வணக்கம். வேலைக்காரி இந்த நாடகத்தை எழுதினவர் அண்ணா. அண்ணாவுக்கு சமூக சீர்திருத்த சிந்தனைகள் அதிகம். இந்த வேலைக்காரின்றது திரைப்படமாக கூட வெளிவந்திருக்கு. இந்த படத்தினுடைய கதையை பார்ப்போம். வேதாச்சலம் ரொம்ப பெரிய பணக்காரர். ஆனால் பணம் இருக்கிற அளவுக்கு அவருக்கு நல்ல மனம் கிடையாது. அவருக்கு ரெண்டு பிள்ளைங்க. பொண்ணு பேர் சரசா, பையன் பேர் மூர்த்தி. அவங்க வீட்டில் வேலை பார்க்குற பொண்ணு பேர் அமிர்தம். அமிர்தத்தோட அப்பா முருகேசன் அந்த குடும்பத்துக்கு ரொம்ப நம்பிக்கையானவராக இருக்கார். வேதாச்சலம் அமிர்தத்துக்கு மாப்பிள்ளை பார்க்குறாரு. அமிர்தத்துக்கு பார்த்த மாப்பிள்ளை ஒரு வயதான பணக்காரர். அதனால அமிர்தத்துக்கு அந்த சம்பந்தம் பிடிக்கல. மூர்த்தி நல்லவர், மூர்த்திக்கு கூட இது பிடிக்கல. அமிர்தத்தை மாப்பிள்ளையோட தம்பியும் தங்கையும் பெண் பார்க்க வர போறாங்கன்னு வேதாச்சலம் சொல்றாரு. இதை கேட்ட அமிர்தம் ரொம்ப கவலைப்படுறாங்க. உடனே மூர்த்தி, உன் முகத்தை அலங்கோலமாக்கிட்டேன்னா அவங்க போயிடுவாங்கன்னு சொல்றாரு. அதே மாதிரியே அமிர்தமும் செய்கிறாங்க. மாப்பிள்ளையோட அக்கா இதுவா பொண்ணு அப்படின்னு சொல்லி கோச்சிட்டு போயிடுறாங்க. வயசான அண்ணனுக்கு அழகான பொண்ணு வேணும், நல்ல லாஜிக் இல்லை. அதுக்கப்புறம் சுந்தரம் வேதாச்சலம் வீட்டுக்கு வராரு. சுந்தரம் யார் அப்படின்னா வேதாச்சலத்துக்கிட்ட கடன் வாங்கினவர். ஆனால் அவரால் கடனை திருப்ப செலுத்த முடியலை. சுந்தரத்தை ரொம்ப வேதாச்சலம் அவமானப்படுத்துறாரு. அதனால சுந்தரம் போய் தற்கொலை பண்ணிக்கிறாரு. அவரோட பையன் ஆனந்தன் வேதாச்சலத்தை கொல்லணும்னு நினைக்கிறப்போ ஆனந்தனுடைய நண்பன் கத்தியை தீட்டாத புத்தியை தீட்டுன்னு சொல்லி அவரை சமாதானப்படுத்துறாரு. எப்போவுமே நம்ம கோபத்தை காட்ட முடியலன்னா கோயிலில் போய் தெய்வத்துக்கிட்ட புலம்புவோம் இல்லையா, அதையே தான் ஆனந்தனும் செய்கிறாரு. ஆனந்தன் காளி தேவி கிட்ட போய் வேதாச்சலத்தை பற்றி சொல்லி முறையிடுறாரு. அவரை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாரு. ஆனால் வேதாச்சலம் பணக்காரராயிட்டே தான் போகிறாரு. இதை பார்த்த உடனே ஆனந்தனுக்கு கோபம் அதிகமாகுது. அதனால போய் காளி தேவியை திட்ட ஆரம்பிச்சிடுறாரு. அப்போது வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே ஆனந்தனை துரத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனந்தன் ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிறாரு. அந்த இடத்துல ஒரு மூட்டை இருக்குது. அந்த மூட்டையில் இறந்த உடல் ஒன்று இருக்குது. அந்த முகம் வந்து ஆனந்தன் மாதிரியே இருக்குது. கூடவே ஒரு டைரி கூட அதில் இருக்குது. அதில் அவரோட பேர் பரமானந்தம், பெரிய பணக்காரர் அப்படின்ற செய்திகள்லாம் இருக்குது. ஆனந்தன் இதை தனக்கு சாதகமாக்கிக்கிறாரு. வேதாச்சலத்துக்கிட்ட போய் தான் பெரிய பணக்காரர் அப்படின்னு சொல்கிறாரு. அவரோட மகள் சரசாவை திருமணம் செஞ்சு அவளை கொடுமைப்படுத்துறாரு. ஒரு கட்டத்தில் வேதாச்சலத்துக்கும் மூர்த்திக்குமே கருத்து வேறுபாடு வருது. மூர்த்தி உடனே கோச்சிட்டு சென்னைக்கு போகிறாரு. அவர் கிட்ட அதுக்கு முன்னாடி பணம் இருந்தது, இப்போ பணம் இல்லை. அதனால அவரோட நண்பர்கள் யாருமே அவரை சேர்க்கலை. அந்த நேரத்தில் மூர்த்தி போய் எங்கே போகிறாரு அப்படின்னா யோகி அப்படின்னு சொல்லி ஒரு ஆசிரமம் நடத்துகிற நண்பனை தேடி போய் அங்கே இருக்காரு. அந்த நிலைமையில வந்து யாரும் இப்போதைக்கு அமிர்தத்தினுடைய கல்யாணத்தை தடுத்து நிறுத்த முடியாதுன்னு சொல்லி வேதாச்சலம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அமிர்தத்தை கூட்டிட்டு திருமணம் செஞ்சு வைக்கலாம் அந்த வயதானவர்க்கே, ஆனால் கிராமத்தில் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணுறாரு. அது அமிர்தத்துக்கு தெரிஞ்சு போயிடுது. உடனே அவங்க அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அவளுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு ஆள் அப்படின்னு சொல்லும்போது மூர்த்தி மட்டும்தான். அதனால அவங்க மூர்த்தியை தேடி சென்னைக்கு போகிறாங்க. அப்படி சென்னைக்கு போகிறப்போ அவங்களுக்கு வந்து எந்த இடம் அப்படின்றதெல்லாம் தெரியல. அதனால அவங்க அங்கே இருக்கும்போது அங்கே பாலு அப்படின்ற ஒருத்தரை சந்திக்கிறாங்க. அந்த பாலு யார் அப்படின்னா, அவர் வந்து தன்னுடைய மகளை அப்போ தான் இழந்திருப்பார். அப்படி இழந்த காரணத்தினால பாலு வந்து இவங்களை அமிர்தத்தை பார்த்துட்டு தன்னுடைய மக மாதிரியே இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சிருவாரு. அவங்களையே வந்து வளர்க்கவும் ஆரம்பிச்சிருவாரு. அதே நேரத்தில் ஆசிரமத்தில் அவனுடைய செயல்பாடுகளை எல்லாம் பார்த்துட்டு அது தப்பு அப்படின்றத புரிஞ்சுட்டு ஒரு கட்டத்தில் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில சண்டை வந்துடும். அந்த சண்டையில் யோகி மரணம் அடைஞ்சிருவார். அந்த நேரத்தில் இவரை கொண்டு போய் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, குற்றவாளி அப்படின்னு சொல்லி இவரை கோர்ட்டில் நிறுத்திடுவாங்க. இது யாருக்கு தெரிய வருது அப்படின்னா ஆனந்தனுக்கு தெரிய வருது. ஆனந்தன் ஒரு வடநாட்டு ஆள் மாதிரி ஒரு மாறுவேடம் போட்டுட்டு எங்கே போகிறாரு அப்படின்னா அந்த நீதிமன்றத்துக்கு போய் அவரை குற்றவாளி இல்லை அப்படின்னு சொல்லி நிரூபித்து வெளியே கொண்டு வராரு. அப்போ வந்து மூர்த்தி கேட்குறாரு, நான் உங்களுக்கு என்ன கட்டணம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறப்போ நீங்களும் அமிர்தமும் கல்யாணம் செஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ரெண்டு பேருக்கும் திருமணம் ஆகுது. ரெண்டு பேருக்கும் திருமணமான விஷயத்த ஆனந்தன் போய் வேதாச்சலம் கிட்ட சொல்கிறாரு. ஏன் சொல்கிறாரு அப்படின்னா, உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க அப்படின்னு எல்லாம் எதுவும் கிடையாது, எல்லாரும் ஒன்று தான். இப்போ உன்னுடைய பையன் வந்து திருமணம் செஞ்சுருக்கிறது யார் அப்படின்னா ஒரு வேலைக்காரியை தான் அப்படின்னு சொல்லி அவருடைய மனசை மாத்துறாரு. அதுக்கப்புறம் வேதாச்சலம் மனம் மாறுறாரு. கதை முடிகிறது. நன்றி.